உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்காக நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்ன அப்படின்னா, the great mister சனியுடைய ஆதிக்கத்தை தன்னகத்தே வைத்து கொண்டிருக்கக்கூடிய மீன வீட்டில் நடுநாயகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம், மோஸ்ட் வாண்டடான ஒரு நட்சத்திரம். எக்ஸ் இது குருவா இல்லை இது சனியான்னு தெரியாம எல்லாரையுமே குழம்பு வைக்கிற ஒரு நட்சத்திரம் ஒன்று உண்டு எனில் சத்தியமா அது உத்திரட்டாதி தான். என்ன பண்ணுவாங்க, எப்போ பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் எல்லாமே பண்ணுவாங்க. திடீர்னு குருவா மாதிரி பேசுவாங்க, திடீர்னு பார்த்தா வேலை வேலை வேலைன்னு வேலையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி வந்து ரொம்ப வந்து ஒர்க்காலிக்காக இருக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த உத்திரட்டாதி தான். சாரி, உத்திரட்டாதி தான். ஒரு மாதிரி அப்படியே சோம்பேறியாவே என்னத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை போதும், நம்மெல்லாம் என்ன முன்னேறி ஞானம் மார்க்கம் பக்தி இப்படி பேசுறதும் இந்த உத்திரட்டாதி தான். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம்னாலே அப்படியே தேவலோகத்துல இருக்கக்கூடிய காமதேனு ஒருத்தர் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தான் உத்திரட்டாதி. யூஸ்வலாக சனி கேட்டதெல்லாம் கொடுப்பார் தான். நடுநாயகமா இருக்கக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரங்களுக்கு இந்த 2025வது வருட ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்க போகுது, எப்படி இருக்க போகிறது இந்த ஒரு மாத காலம் என்று பார்த்தோமே. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாவ் சூப்பர்ல அப்படின்ற மாதிரி காலரை தூக்கி விட்டு நடக்கக்கூடிய காலகட்டம் தான். மேடம் ஏழரை சனி நீங்க இப்படி சொல்லாதீங்க, நீங்க அங்க வந்து சொன்னீங்கன்னா இன்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் தப்புன்னு சொல்லிடுவேன். ஏன்னா சனி வக்கரமா இருக்காரு. அப்ப நம்மளுக்கு ஏழரை சனி இல்லை. இந்த 139 நாள் அப்படியே ஜாலியா இருக்க வேண்டியதான். அதுவும் எங்க வக்கரமா இருக்காரு? உங்க நட்சத்திரத்திலேயே தான் வக்கரமா இருக்காரு. அவருடைய நட்சத்திரத்திலேயே சனி வக்கரமா இருக்கிறார். அப்போ நேர்கதியில இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாதிரியும், உங்க ஜாதகத்தில் வக்ரம் என்று போட்டிருந்தா அதுக்கு ஒரு மாதிரியான பலாபலங்களும் இந்த தடவை கிடக்க போகுது. ஓவராலா கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ரொம்ப வீரியத்தை கொடுக்காமல் அவர் வக்ரகதியில் இருக்கும்போது வீரியத்தன்மை கொஞ்சம் குறைந்து காணப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ 12ஆம் இடத்து சனி மாதிரி வேலை செய்யும் போது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் விரயம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். நிறைய பேருக்கு ட்ரெஸ் வாங்குறது, நிறைய பேர் வந்து வெளியில போறது, ஹோட்டல்ல சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் விரயம் அதிகரிக்க போகுது. ஏன்னா மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார் என்ற போது கொஞ்சம் வீட்டுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், வீடு வாங்குறதுக்கு சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், ஒரு இடத்த வாங்க சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், வீட்டுக்காக சில வந்து ஒரு ஒரு நம்மளா ஒரு இனிஷியேட் எடுக்கிறது, எக்ஸ்ட்ரா டைம் என் குடும்பத்துக்கு வருமானம் வரணுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் உழைக்கிறது அப்படின்ற மாதிரி குடும்பத்திற்காக சில தியாகங்களை செய்ய வேண்டிய வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், அம்மா, உங்களுடைய வித்தை, கற்ற வித்தை, நீங்கள் அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம், உங்களுக்கான உடைகள், இதற்கான எல்லா தன்மைகளும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு இப்பொழுது இயங்க ஆரம்பமாகியிருக்கிறது. கிளியர்?
ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு மேலோங்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ஏற்கனவே இருந்த அமைப்பெல்லாம் விட்டு கொஞ்சம் பிஸியாக போறீங்க. What next what நெக்ஸ்ட்னு ஓட போறீங்க. இது வரைக்கும் எது வருதோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி நான் ஜெயிச்சே ஆகணுன்ற மாதிரியான தன்மை உங்களுக்கு வரப்போகிறது. ஏன் வரப்போகுது அப்படின்னா, காலபுருஷனுடைய முதல் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ வீட்டின் அதிபதி தான் உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி இல்லையா? அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி இத்தனை நாளைக்கு அப்படியே உட்கார்ந்துருந்து கேதுவோட உட்கார்ந்துருந்தாரு. கொஞ்சம் குடும்பத்துல எல்லாருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது, ஒரு மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்தது. அப்படியே அவர் நேரா போய் இப்போ உங்களுடைய ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணி காட்டியே ஆகணுன்ற அந்த ரஜினி அண்ணாமலை மாதிரி இந்த பக்கம் அசோக் கீழ இறங்குவார், அண்ணாமலை மேலே ஏறுவார்ன்ற மாதிரி இந்த தடவை எய்த்தாப்புல இருக்கிறவங்களை இறங்க வச்சுட்டு நான் ஏறுறதுக்கான வழி என்னெல்லாம்ன்ற மாதிரி நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா ஏழாம் இடம் இயங்க போகிறது. ஏழாம் இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி. ஸோ 7 2 கனெக்டிவிட்டி. ஸோ அப்போ நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகிறது, குடும்பத்தோடு ஒரு இணக்கமான சூழல் உருவாகிறது. இரண்டாம் இடம்ன்றது வந்துட்டு தனம், வாக்கு, நேத்திரம் மட்டும் இல்லை, குடும்பம் இதுவுமே இரண்டாம் இடம் தான். அப்போ குடும்பத்தோட இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு அப்படியே நீங்க வந்து இணங்கி இருக்க போகிறீர்கள். யூஸ்வலி தாமரையில தண்ணி மேலேயே மீனராசிக்காரங்க அப்படியே இருப்பாங்க, எப்ப வேணா எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரியே இருப்பாங்க. இந்த தடவை அதெல்லாம் இல்லாம அப்படி பசை மரத்தில் ஒட்டிய பட்டம் மாதிரி அப்படி ஒட்டிக்க போறீங்க குடும்பத்தோட. கிளியர்? என் குடும்பம், என்னோட வீடு, என்னோட பிள்ளை அப்படின்ற மாதிரி திடீர்னு குடும்பம் மீதான ஒரு அக்கறை, வீடு மீதான ஒரு அக்கறை, நம்ம வாழ்க்கையை நம்ம சரி பண்ணிக்கின்ற மாதிரி அக்கறை, திடீர்னு எங்கிருந்தோ ஒரு ஞானம் அப்படியே வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் இதுக்கு தானேயா இத்தனை நாளாக அலைஞ்சிட்டு இருந்தேன், இப்பயாவது உனக்கு வந்துச்சேன்ற மாதிரி அவர்களும் கொஞ்சம் சந்தோஷப்பட போறாங்க. ஏன்னா சனியை கொஞ்சம் வக்கரமாயிட்டு பெருசாக அவங்களை ட்ரபிள் பண்ண போறது இல்லை. கிளியர்? ஸோ அங்கிருந்து ஏழாம் இடம் இயங்க போகிறது. ரெண்டாம் வீட்டு அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 2 7 ஸ்தானம் இயங்க போகிறது, கேந்திரம் இயங்க போகுது. 1 4 7 10ஆம் இடத்து கேந்திரங்கள் இயங்கும் போதுதான் ஒரு மனிதனுக்கு எல்லா ராஜயோகம் கிடைக்கும். இப்பதான் சொன்னேன். அப்ப இந்த ஏழாம் இடத்துல ரெண்டாம் வீட்டு அதிபதி இயங்க போறார். சூப்பர். அவர் ஒரு கேந்திரத்துல போய் உட்காந்துருக்காரு. கிளியர். ராசிநாதன் போய் ஒரு கேந்திரத்துல உட்காந்துருக்காரு நாலாம் இடத்துல. ஓகே. இங்க இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் வக்ரகதியா, ஒன்னாம் இடத்துல வக்ரகதி யாருமே இல்லை, தப்பிச்சுக்கிட்டோம், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு நான் நிஜமாவே ரொம்ப வியக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு அப்படியே கிட்டத்தட்ட இந்த 10 இந்த 9ஆம் இடங்கள் இந்த ரெண்டு இதுக்கு நடுவில் அப்படியே அங்கிருந்து குருவோட பார்வை. Wow, super. So Uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த தடவை நான் சொன்ன மாதிரி இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு சமூகத்தோடு ஒரு மரியாதையை நான் வளர்த்துக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று சிந்தனையை மேற்கொள்ள போகிறீர்கள். கிளியர்? புரிஞ்சா? இது வரைக்கும் வந்து நான் உண்டு, என் மேல உண்டு, இல்லை சாமி உண்டு, கடவுள் உண்டு, குழந்தை அப்படிலாம் போயிட்டு இருந்தா தாண்டி நான் வந்து என்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணணும். நான் வந்து ஏன்னா 7ஆம் இடம்ன்றது சொசைட்டி. நான் ஏன் சொல்றேன், 7ஆம் இடம் ஒன்றும் வெறும் கணவன் மனைவி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நீங்க இப்போ எனக்கு நீங்க 7ஆம் இடம், உங்களுக்கு நான் 7ஆம் இடம் இல்லையா? 7ஆம் இடம் எல்லாமே சொசைட்டி, 7ஆம் இடம் எல்லாமே பார்ட்னர்ஷிப், 7ஆம் இடம் எல்லாம் கருத்து ஒத்துமை. அப்ப நிறைய பேருக்கு இந்த தடவை கருத்து ஒத்து போகக்கூடாது. அப்ப வீட்டுல என்ன ஆகும், கருத்து ஒத்து போகுதுன்னா ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது, அவ்வளவுதான். பதத்துக்கு சுக்கிரன் வேற ஸ்ட்ராங்கா கேந்திரத்துல உட்காந்துருக்கான், சொல்லவா வேணும். கேந்திரம் ஏறிய சுக்கிரனும் குருவும் வேற லெவல்ல இயங்க போகுது இந்த தடவை. ஸோ மீனராசிக்காரங்களுக்கு இந்த தடவை 7.5 நடக்குதா எனக்கா இல்லையே அப்படின்ற மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் ஜாலியோ ஜில்கானாவோ ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சௌகரியமா, எனக்கும் சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க. அதுவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சொல்லும் போது ஆத்மார்த்தமா சந்தோஷமா இருக்கு. ஸோ நிறைய மகிழ்வுகள் வரப்போகிறது. ஏன்னா திரும்ப இந்த வார்த்தை நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஆனந்தம் எல்லாமே நமக்கு நாமே கொடுத்துக் கொள்வது, ஆத்மார்த்தமா வர்றதுதான் ஆனந்தம். ஆனா மகிழ்வு என்பது மற்றவர்களிடம் இருந்து கிடைக்கப் பெறுவது. மற்றவர்கள் கொடுத்தாதான் அது மகிழ்வு இல்லையா? என்னை மகிழ்விச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா மற்றவங்க அதை பண்றாங்க. ஸோ மற்றவங்க பண்ற விஷயத்துக்கு நம்ம ரியாக்ட் பண்றோம். அதன் மூலமாக நம்ம மனசு வந்து அப்படியே ஒரு மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு அடைகிறது. அப்ப இந்த தடவை 7ஆம் இடத்தில் 2ஆம் இடத்தோட கனெக்டிவிட்டி என்ன ஆக போகுதுன்னா, மற்றவர்களை மகிழ்விக்க போகிறீர்கள், உங்களை மற்றவர்கள் மகிழ்விக்க போகிறார்கள். எஸ்பெஷலி உங்களுடைய துணை அல்லது துணைவியார் உங்களோட ஒரு பெரிய அதீத காதலோடு இருக்க போகிறார்கள். புதனோட பொசிஷனுமே ரொம்ப நல்லா இருக்கு. வித்யாஸ்தானம் இயங்க போகிறது, அதுவும் உங்களுடைய 5ஆம் இடத்தில். ஸோ அப்படியே கூட்டி கழிச்சு பார்த்து 4ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது, திரும்ப 3ஆம் அதிபதி போய் 5ஆம் இடத்தோடு கனெக்ட் ஆக போறது. 20ஆம் தேதிக்கு அப்புறமே ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடு. முயற்சிகள் எல்லாம் பலித்தமாக போகுது. உங்களை குலதெய்வத்துடைய அருளால் முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. உங்க பிள்ளைங்க எடுக்கிற முயற்சி எல்லாம் பலித்தமாக போகிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், சொத்து சேர்க்கை, எல்லாமே எல்லா காரகத்தும் இயங்க போகுது. 5ஆம் இடம் குலதெய்வம் மட்டும் இல்லை, இஷ்ட தெய்வத்தையும் 5ஆம் இடம் தான் இண்டிகேட் பண்ணும். What it is, நீங்க உங்களுக்கு பின்னால் இயங்கக்கூடிய ஒரு தெய்வத்துடைய எனர்ஜி 5ஆம் இடம். அப்ப 5ஆம் இடம் 3ஆம் இடத்தோடு சேர்ந்து இருக்கும்போது நிறைய பெண் தெய்வத்துடைய ஒரு ஆகச்சிறந்த ஆளுமை. அது எஸ்பெஷலி சுக்கரனா மகாலட்சுமி. அப்ப சொல்லவே வேணாம், மகாலட்சுமியோட கடாட்சம்லாம் கழிக்க போகுது. நீங்க நெகட்டிவா போட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, மகாலட்சுமி கொடுக்க மாட்டான். ஓகே, அதுக்கு பெட்டர் போடாமே இருக்கிறது பெட்டர். நிஜமா நம்புங்க, நிஜமாவே நல்லா இருக்க போகுது. அதனால தான் இவ்வளோ டெக்னிக்கலாக உட்காந்து இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிய உதயம் ஆரம்பம். சனி வக்கரமாயிட்டாரு, அது உங்க நட்சத்திரத்தே வக்கரமாயிட்டாரு அப்படிலாம் யாராவது உங்களை பீதி கலப்புனாங்கன்னா கவலையெல்லாம் படாதீங்க. என் நட்சத்திரத்தானே வக்கரமா இருக்காரு. எப்பயுமே வந்து சனி வந்து அப்படியே ரொம்ப நல்லது பண்ற ஒரு பிளானட் இல்லை, மீன்ஸ் அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட். அவர் வக்கரமா இருந்தால் அனுபவம் கம்மியாக போகுது, ஆனந்தம் அதிகரிக்க போகிறது, அவ்வளவுதான். ஸோ இந்த தடவை வந்து மகிழ்ச்சி நிறைய கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது. நிறைய பேர் வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, இடமாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் நிகழ்ந்தே தீரப்போகிறது. எந்த மாற்று கருத்துல அதுக்கான ஒரு அஸ்திவாரத்தையாவது போடுவீங்க. நமக்குன்னு ஏதாவது ஒரு உடைமை வாங்கி கொள்ளுதல், உடைமை எல்லாம் 4ஆம் இடம். எனக்குன்னு நான் ஒன்று வாங்கிக்கிட்டேன், எனக்குன்னு நான் சட்டை வாங்கிட்டேன், எனக்குன்னு நான் வாட்ச் வாங்கிட்டேன், எனக்குன்னு நான் ட்ரெஸ் வாங்கிட்டேன், what ever it is எனக்கு நான் பண்ணிக்கிட்டேன், இதெல்லாம் என்னுடைய உடைமை, என்னுடைய சம்மந்தப்பட்ட விஷயம். இல்லை என் புள்ள என்னோட உடைமை, என்னோட புள்ள அது, அப்போ என் பிள்ளைக்கு நான் ஏதாவது பண்ணேன். என் குடும்பம் 4ஆம் இடமெல்லாம் குடும்பத்தை இண்டிகேட் பண்ணும் இல்லையா?
அப்ப என் குடும்பத்துக்கு நான் ஏதாவது பண்ணேன், அம்மாவுக்கு ஏதாவது பண்ணேன், என் சுகத்திற்காக நான் ஏதாவது செய்தேன் அப்படின்ற மாதிரி சூப்பரா இயங்க போகுது. ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அல்டிமேட்டா இருக்கு. எதை பத்தியும் கவலையே பட வேண்டாம். நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. நீங்க 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை நிறைய பேருக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனில தான் கண்டிப்பா நடக்கும். அந்த திருமணம் ஒரு மிகச்சிறந்த ஆனந்தத்தை தரக்கூடிய வெளிநாட்டு வரன் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா ராகு சனியே வெளிநாட்டு இணைவுன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நிறைய வெளிநாட்டு வரன் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயதுக்காரர்களாக இருந்தால் நான் சொன்ன மேற்கூறிய பலன் அத்தனையுமே உங்களுக்கு தான். நிறைய ஊடல் திருந்து கூடல் அதிகரிக்க போகிறது. மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, ஆனந்தமா இருக்க போறீங்க, மற்றவர்களை நீங்கள் மகிழ்விக்க போகிறீர்கள். ஸோ அதனால அது ஹாப்பியா இருக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். ஸோ ரொம்ப ரொம்ப கிளியர். நான் ஒரு விஷயம் சொல்றேன், இதை புரிஞ்சுக்கோங்க. நடந்ததுன்னா நீங்க அனுபவபூர்வமா அதை உணர்ந்துக்கோங்க. செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இந்த பிளானட்டே வந்து இளைய சகோதரத்தை குறிக்கும். அப்போ 2ஆம் வீட்டு அதிபதி போய் 7ல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் உங்க இளைய சகோதர, நீங்க யாரை தம்பியா நினைச்சாலும் சரி, யாரை தங்கச்சியா நினைச்சாலும் சரி, உங்களுக்கு சின்னதுன்னு நீங்க யாரெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ, இல்ல நிஜமாகவே உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருந்தாலுமே அவர்களோடு திடீர்னு ஒரு இணக்கமான சூழல் வருவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக சத்தியமாக இருக்க உண்டாக்கி கொடுக்கும். அதுதான் இந்த செவ்வாயுடைய மேன்மை. அதை தாண்டி இந்த செவ்வாய் அப்படின்னா சில பேருக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப்ல இருக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து செவ்வாய் என்பது உடல் ரீதியான சில சில தொந்தரவுகள், கொஞ்சம் ரத்த அழுத்தத்தை கொடுக்கறது, பிளட் ப்ரெஷரை கிரியேட் பண்றது. நிறைய பேர் போய் அடுத்தவங்களுக்கு பிளட் டொனேட் பண்ணீங்கன்னா அங்கே உத்திரட்டாதி நட்சத்திரம் இயங்கிட்டு இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ரத்தம் கொடுக்கறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொண்டு கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றனால கேந்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஏறி இருக்கு. 2 சுப கிரகத்தோடு கேந்திரங்கள் வலுவாக இருக்கிறது. 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம்லாம் வந்து கேந்திரம் ஏறிய ஒரு கிரகம் இருக்கும்போது சொல்லவே வேணாம், வேற லெவல்ல வந்து அது இயங்க போகுது. அதுவும் எக்ஸ்பெஷலி இன்னுமே சூப்பரா என்ன நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு 2 சுபகிரகத்துடைய பார்வை. ஸோ 10ஆம் இடமும் கேந்திரம் அப்படி ஏறி அப்படி நிக்குது. ஸோ 1, 7, 4, 10 எல்லாமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு அல்டிமேட்டா இயங்க போகுது. இந்த தடவை சூப்பரா இருக்க போறீங்க, குதூகலமா இருக்க போறீங்க. நிறைய உடைமைகளை வாங்கி மகிழ்வதற்கான நேரம் உங்களுக்கே உங்களுக்குன்னு வரப்போகிறது. நிறைய பேர் புது விஷயங்கள்லாம் மாற்ற போறீங்க. இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையை மிக அற்புதமான ஒரு விடியல் நோக்கிய மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கட்டாயமாக சேர்க்கும். ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? எல்லாமே நல்லா இருக்குன்ற போது நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடை பிடிச்சிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஏதோ ஒரு இடத்துல ஒரு மாதிரி வீக்கா இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணா சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வேலையில் வரக்கூடிய சின்ன சின்ன தடைகளை இந்த வெற்றிலை மாலை வெற்றியாக மாற்றி கொடுக்கும்.